பணத்தின் அருமையும் பசி கொடுமையும் என்றுமே பணம் கொண்ட மனிதர்களுக்கு தெரிவது கிடையாது. மனிதநேயமும் மனிதாபிமானமும் யாருக்கும் சொல்லிக் கொடுத்து வரும் விஷயம் அல்ல. ஒருவரின் ஏக்கமும் எதிர்பார்ப்பும் அவர்களின் முகத்தை பார்க்கும் போதே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதைதான் அந்த காலத்திலேயே சந்திரபாபு பாடலில் எழுதியுள்ளார். பணம் இருக்கும் மனிதர்களிடம் குணம் இருப்பதில்லை என்று. இதனை உணர்த்தும் வகையில் உள்ளது இந்த புகைப்படம். இந்த குழந்தைகளின் ஏக்கத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த சம்பவம் விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு ஹோட்டலில் நடந்துள்ளது. ஒரு வயதான தம்பதிகள் தன் வீட்டில் வேலை செய்யும் சிறுமியை ஹோட்டலுக்கு கூட்டிக் கொண்டு வந்துள்ளனர். அந்த சிறுமியை ஒரு வார்த்தைக்கு கூட சாப்பிடுகிறாயா என்று கேட்கவில்லை. தன் குழந்தையை அந்த சிறுமியிடம் கொடுத்துவிட்டு பின்னால் உள்ள டேபிளில் உட்கார வைத்து விட்டார்கள். அந்த சிறுமியும் ஒன்றும் பேசாமல் ஏக்கத்தோடு உட்கார்ந்து கொண்டு அங்கு சாப்பிடும் மக்களை வேடிக்கையாக பார்த்து கொண்டிருந்தார். இந்த மாதிரியான ஒரு தவறை எப்பவும் யாரும் செய்யாதீங்க. உங்களுக்கு பக்கத்துல உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவங்களுடைய பசியை புரிஞ்சுக்கிட்டு வேற ஒரு டேபிள்ல அவங்கள உட்கார வச்சு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தர மனசு வரலைன்னா அவங்கள ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போவாதீங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.